டிஎஸ் பாலையா அவருங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களை வந்து மறுபடியும் போய் பார்த்து சண்டை போட்டு பானுமதி அம்மாவை தூக்கிட்டு வர்றதுக்கு போவார். ஆனால் மக்கள் திலகம் அவர்கிட்ட இவர்னால சண்டையில் ஜெயிக்க முடியாது, அடிபட்டு திரும்பி வந்துடுவார். திரும்பி வந்துட்டு ஒரு அரசர்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நம்மளால் அவரை பிடிக்க முடியாதுங்க ராஜா, நம்ம பக்கத்து நாட்டு மன்னருடைய உதவி அனுப்புவோம், ஓலை அனுப்பலான்னு பாரு மன்னர். ஓலையெல்லாம் வேண்டாம், நானே நேராக போய் அவர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டுங்க பக்கத்து நாட்டு, அதாவது இது திருச்சி நாட்டு மன்னர் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. அங்கே அந்த மன்னர்கிட்ட போய் இந்த மாரி மதுரை வீரன் அப்படிங்கிறவரை நீங்கள் வந்து பிடிக்கணும், எங்களுக்கு ரொம்ப அரசாங்கத்துக்கு ரொம்ப எதிராக இருக்கார் அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன உடனே அந்த மன்னர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய படைகளை அனுப்பி மக்கள் திலகத்தை கைது பண்ணிட்டு இங்கே திருச்சி கூப்பிட்டு வந்துடுவாங்க. பானுமதி அம்மாவையும் கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போ விசாரணை நடக்கும். அந்த விசாரணையில் நீ என்ன குற்றம் செஞ்ச அப்படின்லாம் கேட்பாங்க. உடனே ஒரு மக்கள் திலகம் அவர் சொல்லுவாங்க, ரொம்ப அருமையான வசனங்க அது, கண்ணதாசன் வசனம் அப்படின்னாவேங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இவர் அழகாக சொல்லுவார், கண்டால் கண்டேன், காதலித்தோம், கட்டுண்டோம், பொறுத்திருந்தோம், காலம் வந்தது தூக்கி வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவார் அந்த வசனம். உடனே இந்த மாரி நீ வந்து இளவரசியை தூக்கி வந்து திருமணம் செஞ்சது தவறு இல்லையா அப்படின்னு அந்த திருச்சி மன்னர் கேட்பார். அப்போ பானுமதி அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, களவாடப்பட்ட பொருள் நானே சொல்கிறேன், நான் களவாடப்படவில்லை, நானே விரும்பி தான் அவர்கிட்ட வந்தேன், அதனால் இது வந்து குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி பானுமதி அம்மா சொல்லுவாங்க. உடனே அந்த மன்னர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு மக்கள் திலகத்துக்கிட்ட தப்பு இல்லை, மதுரை வீரன் மீது தப்பு இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுக்கு தளபதி ஆக்கிடுவாங்க அவரை. அவர் அதிலிருந்து அதை தளபதி கெட்டப் மக்கள் திலகம் அவருக்கு பலவிதமான கெட்டப்பில் வருவார் இந்த படத்துலேங்க. அதில் அந்த தளபதி மாரி ஒரு ட்ரெஸ் போட்டு வருவார் பாருங்க நடந்து, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ என்ன ஆகுதுன்னா, மதுரையில் திருமலை நாயக்கர் ஆட்சி செஞ்சுருப்பார். திருமலை நாயக்கர் யாருன்னா ஓஏகே தேவர். அவர் ஓஏகே தேவர் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருப்பார் இந்த படத்தில். அங்கே வந்து கள்ளர்களுடைய அட்டுழியம் நிறைய கொள்ளை களவு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு உதவி வேணும்னு சொன்ன உடனே இங்கேருந்து மக்கள் திலகத்தை அனுப்புகிறாரு. மக்கள் திலகம் மதுரைக்கு போகிறார். அங்கே போய் இந்த அழகர் குகை அப்படிங்கிற இடத்துல அந்த கள்ளர்கள் இருக்குது, அவங்கள பிடிக்கிறதுக்காக இவர் வரார். அங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாங்க, பழைய தளபதி ஒருத்தர் இருப்பார். அந்த திருமலை நாயக்கர் மன்னனுக்கு ஒரு தளபதி முதல் இருந்தவரை நீக்கிட்டு மக்கள் திலகத்தை புதிய தளபதியாக போடுவாங்க. அந்த பழைய தளபதிக்கு எம்ஜிஆர் அவர்கள் மேலே பொறாம வந்துடும். அதே போல் டிஎஸ் பாலையா அவர் என்ன செய்வார்னா, அங்கே ராஜா கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு அங்கிருந்து வந்து இவரும் மதுரைக்கு வந்து இந்த தளபதியோட கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே அரண்மனையில் நாட்டியம் ஆடுறவங்க பத்மினி அவர்கள். நாட்டியம்னா நாட்டியம் அப்படி ஒரு நாட்டிய பேரொளி, ஆனால் அருமையாக நடனம் ஆடுவாங்க. சூப்பராக இருக்கும் அவங்களுடைய டான்ஸ் இந்த படத்துலேங்க. நாடகமெல்லாம் கண்டேன் உன் விழியிலே அப்படிங்கிற பாடல், இதுமாரி இன்னும் 2-3 பாட்டுக்கு அதே போல் சிவன் ருத்ர தாண்டவம் மாரி ஒரு டான்ஸ் இருக்கும். அதில் வந்து அப்படி ஒரு நாட்டியம், ரொம்ப அருமையான ஒரு நாட்டியம். பத்மினி அவர்களுக்கு வந்து மக்கள் திலகத்து மேலே ஒரு காதல் வரும். முதல்ல மக்கள் திலகம் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார். இது என்ன ஆகுது அப்படின்னா, பத்மினி அவர்கள் ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கள்ளர்களுடைய முதுகில் வந்து தேள் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதனால் நாமளும் தேள் சின்னம் ஒன்று பொறிச்சுக்கிட்டு நாமளும் அந்த கள்ளர்களோட ஒன்றா கலந்துட்டு நாம் அங்கே போய் அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்லி இவங்களும் உதவி செய்வாங்க. அப்படி இவங்க போயிட்டு அப்படி பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த படத்துல. இந்த பாட்டை தனியாக ஒரு பதிவில் போடலாமான்னு இருக்கேன். கள்ளர்கள்கிட்ட இருந்து அந்த பொருள்கள்லாம் மீட்டு கொண்டாந்துருவார். இவர் செஞ்ச ஒரு பெரிய தவறு என்னன்னா, மீட்கப்பட்ட அந்த பொருளை அப்பயே அரண்மனையில் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் அப்படி கொடுக்காம அதை நம்ம பிறகு கொடுக்கலாம்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் வச்சிருப்பார் அந்த பொருள்கள்லாம். இந்த பத்மினி அவர்களை வந்து திருமலை நாயக்கர் மன்னர் காதலிப்பார், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவார். ஆனால் பத்மினி விரும்ப மாட்டாங்க. ஆனால் பத்மினி அவர்கள் மக்கள் திலகத்தை விரும்புகிறாங்கன்னு இவருக்கு தெரிஞ்ச உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துடும் மன்னருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஎஸ் பாலையா அவர்களும் அந்த பழைய தளபதியும் ஒரு சதி செய்து இந்த கள்ளர்களுக்கும் இவருக்கு மதுரை வீரனுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை சதி செஞ்சு இவர் தான் குற்றம் செஞ்சார் அப்படின்னா அதுக்கு ஆதாரம் அவர் வீட்டில் இருக்கிற அந்த களவு போன பொருள்கள்லாம் இருக்கும். அதை வச்சு இவரை கைது செஞ்சிருவாங்க. அது என்ன தண்டனை அப்படின்னா, மாறுகால் மாறு கை வாங்குற ஒரு தண்டனை. அப்போ மக்கள் திலகத்தை வந்து இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இழுத்துக்கிட்டு போயிட்டு கட்டி வச்சுட்டு அப்போ என்ன ஆகுதுன்னாங்க, இங்கே பத்மினி அவர்கள் ஓஏகே தேவர்கிட்ட பெரிய வசனமாக பேசுவாங்க. நீ மன்னனா, நீ வந்து உனக்கு நீதி இல்லையா அப்படின்லாம் பெரிய வசனமாக சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அங்கே பானுமதி அம்மா அழுதுகிட்டே வந்து அந்த மக்கள் திலகத்தை வந்து சங்கிலியில் கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு பெரிய வசனமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிப்பாங்க, பத்மினி அவர்களும் பானுமதி அவர்களும். அதில் பத்மினி அம்மாவுடைய வசனம் ரொம்ப ஆவேசமாக அனல் பறக்க இருக்கும். பானுமதி அம்மா வசனம் அவங்க அழுகமாக சோகமாகவும் அந்த வசனம் இருக்கும். அப்போ மக்கள் திலகம் சொல்லுவார், நான் வந்து இறக்கிறத பற்றி நான் கவலைப்படலை, ஆனால் அந்த கள்ளர்களுடைய தலைவனை நான் பிடிக்காமல் இறக்கிறனே அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில் அந்த கூட்டத்தில் அந்த கொல்லக்கூட்ட தலைவன் சங்கிலி கருப்பன் பேர், அவர் அங்கே சிரிச்சிட்டு இருப்பார். உடனே இவர் பார்த்துருவார். இந்த செயின்லாம் அப்படியே உடச்சிட்டு வந்துங்க அவனை போட்டு கொன்றுவார் அந்த சங்கிலி கருப்பனை. அப்போ சொல்லுவார், என்னுடைய கடமை முடிஞ்சுது, நான் சொன்ன மாரி அந்த கொல்லக்கூட்ட தலைவனை நான் கொண்டுட்டேன், இனி நான் வந்து இறக்கிறதுல வந்து நான் வந்து அதுக்காக நான் அச்சப்படல அப்படின்னு சொல்லுவார். அதுக்குள்ளே திருமலை நாயக்க மன்னர் வந்து பத்மினி சொல்ல சொல்ல தன்னுடைய மனசு மாறிடுது, அதாவது உண்மையை புரிஞ்சிடுறார். உடனே இந்த கொலை தண்டனையை நிறுத்தணும்னு சொல்லிட்டு வேகமாக குதிரையில் வருவாங்க. ஆனால் அங்கே வரத்துக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, இங்கே மக்கள் திலகத்தோடைய ஒரு மாறு கால் மார்க்குன்னு சொல்லுவாங்க, ஒரு காலையும் ஒரு கையையும் எடுத்துருவாங்க. அவர் அப்படியே கிடப்பார். அப்போ தான் வந்து மன்னர் மன்னிப்பு கேட்பார் மதுரை வீரன்ட்ட, மன்னிப்பு வந்து உங்களுக்கா அப்படின்லாம் அவர் சொல்லுவார் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ டிஎஸ் பாலையாவும் அந்த பழைய தளபதியையும் இதுதான் இவங்க தான் காரணம்னு சொல்லி கொல்ல போவார் இந்த ராஜா ஓஏகே தேவர். அப்போ மக்கள் திலகம் அப்பயே அந்த படத்திலேயே பகைவர்களுக்கு நாம் வந்து தீங்கு செய்யக்கூடாது, துன்பம் செய்யக்கூடாது, அவங்கள திருத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள கொல்ல வேண்டாம், அவங்க வந்து ஒன்றும் அறியாதவர்கள்னு சொல்லி அவரை ஒன்றும் பண்ணாதீங்க. மாறுகால் மாறுகை வாங்கப்பட்ட மக்கள் திலகம் அவர்கள் வந்து, அதாவது மதுரை வீரன் தெய்வமாக ஆயிடுவார், அப்படியே வானுலகத்துக்கு போயிடுவார். அப்படி போகும் பொழுது அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னாங்க, இறக்கிறதுக்கு முன்னால் பத்மினி கையை பானுமதி அம்மா கையில் கொடுத்துட்டு இவனுடைய சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவங்க ரெண்டு பேருமே இவர் மேலே விழுந்து இறந்துடுறாங்க. அவங்களும் வானுலகத்துக்கு போயிடுறாங்க அப்படியே. அப்புறம் கடைசியில் பார்த்தோம்னா அவங்கள சிலையாக இருப்பாங்க, மதுரை வீரனும் வெள்ளையம்மா, பொம்மி இவங்க 2 பேரும், அவங்க 3 பேரும் ஒரு கடவுளாக ஆகி மக்களால் வழிபடக்கூடிய அளவில் அவங்க மாறிடுறாங்க. என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வருவாங்க. வந்து மதுரம்கிட்ட, நீ அழக்கூடாது, உன் மகன் வந்து இறக்கலை, உன் மகன் அவன் வந்து தெய்வமாயிட்டான் அப்படின்னு சொல்லி பூவெல்லாம் போடுறாங்க. மேலிருந்து பூவெல்லாம் விழுகுது வானுலகத்திலிருந்து. அப்போ டிஎம் சவுந்தரராஜன் வந்து கணீர்னு ஒரு குரலில் ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. அந்த பாடலும் அந்த காட்சியும் நாம் பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலேயே நம் கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துவிடும். அந்த அளவுக்கு அந்த பாட்டு இருக்கும். ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். மக்கள் திலகத்திற்கு ரொம்ப ரொம்ப பேர் வாங்கி தந்த இந்த படம் என்று சொல்லி இந்த படத்துடைய பாடல்களை பற்றி தனியாக இன்னொரு பதிவில் பார்க்கலாம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.